காட்டுங்க அப்படியே பஸ்ஸில் அப்படியே காட்டுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ரோடு வந்து E C R road. அதை அப்படியே பார்த்துங்க, அப்படியே காட்டுங்க. அப்படியே பாண்டிச்சேரியிலேருந்து சென்னை போகிற ரோடு E C R. மரக்காணத்துலேருந்து ம மகாபலிபுரம் வரைக்கும் ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துங்க. அதான் பார்க்குறேங்க. இதில் என்னன்னு கேட்டால், ரோடு போடுறதுனால வாகனங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக செல்லுங்க. மின் விளக்குகள் அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா ரோடு போடுறதுனால மின் விளக்குகள் இருக்காது. ரோடு போட்டு முடிஞ்ச உடனே தான் உங்களுக்கு பகல் மாதிரி ஜொலிக்கிற மாதிரி மின் விளக்குகள்லாம் இருக்கும். இப்போதைக்கு மின் விளக்குகள்லாம் இல்லாமல் தான் இருக்குது. ரோடு போடுறாங்க, இது ஒரு விஷயம். இன்னொன்று கேட்டால், இந்த ரோட்டில் வந்து அதிகமாக மாடு கிராஸ் ஆகும். மாடு நம்ம நல்லா வேகமாக போய்ட்டுருப்போம், திடீர்னு மாடு வரும். இந்த மாதிரி மாடு அதிகமாக உள்ள போகக்கூடிய ரோட்டில் இந்த E C R ரோடும் ஒன்று. ஒரு தகவலுக்காக உங்களுடைய பயணம் பாதுகாப்பாக அமையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.